எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுத்தி புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுகரகாவ தஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கு மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி. அடடட எட்டுப்பட்டி சீமையெல்லாம் இந்த மகன் பேரெடுத்த தங்க மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர சேவை செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் உறங்கும்.
இங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கு மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி. அட இந்த மகன் ஓடுறானே, ஆக ஓடு ஓடா ஓடுறானே. அந்த மகன் வாடுறாளே, இவனை நினைச்சு வாடுறாளே. தன்னானா தானானா இவன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். தன்னானா அட இந்த மகன் சொந்த மகன். தன்னானா தனானா இவன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன்.
மகனே வீரத்தேவா,
அப்பா ஐயா, இந்த பிறை திணி பயல போய் அப்பான்ட்டேனே.
போட பேப்ப போட.
நான் கட்டி காத்த என் சவுசவுக்கா கம்பெனி என்னடா அது இப்படி இடிஞ்சு போய் கிடக்காடா. எத்தனை பேர் பைக்கு பைக்கு முட்டி சண்டை ஓட்டானோ, எத்தனை பேர் வண்டி சார்ஜ் பண்ணாமல் தள்ளிட்டு போகிறான். பொம்பளையாலாம் பாதியை காணா சாணியோட போயிருச்சுல, சாணி தெளிக்க போயிடுச்சான்ட்டு.
அண்ணே
ஏத்தா இந்த படுத்துக்கிறது பொம்பளையால் லேசாக பிறண்டு படுங்க தாய், நரம்பு ரொம்ப சுளிக்கிறான். இவன் இன்னும் தூங்காமல் திரானே புத்ரு.
ஊதா கலர் சட்டையை பார்த்தவனே எல்லா பொம்பளையும் நினைப்பியே ஏதோ பாவம் ஓம வாட்டர் விற்பேன் போலன்னு. தப்பு. குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன். தொண்டு தொட்டு நாங்கள் தான் தலைவராக இருந்தோம். போன எலெக்ஷனில் அப்பா 2 ஓட்டில் தோத்து.
ஏ
அதைத்தான் நான் சொல்லிட்டேன் பேப்பையமேனே.
சரி சொல்கிறா.
2 ஓட்டும் போட்டது நம்ம வீட்டுக்காரங்க தான்.
கேவலப்பட்ட பயலா.
எதிர்த்து நின்றவன் தென்னை மரம், அப்பா நின்றது இளநீ. 2 ஒன்று தான் எங்கள் ஐயாவும் எங்கள் அப்பத்தாவும் குத்தி விட்டாங்க.
ஐயாவும் அப்பத்தாவும் குத்துனாங்களா இல்லை அப்பத்தாவும் ஐயாவும் குத்துனாங்களா?
நல்ல கொஸ்டின் தான், கொஞ்சம் உள்ளே வர்றியா? சீனி உருண்டை வாங்கி தரேன்.
போட அடிப்பேன்.
எங்கள் அம்மா ஆலாத்தி தட்டோடு எங்கள் அப்பா ஜெயிச்சிருவாருன்னு நிற்கிது குடிசை வீட்டுக்கு முன்னாடி. ஆனால் எங்கள் அப்பா தோற்று போன விரத்தியில் பிறப்புத்தன்மை இல்லை,
அப்பா மண்டி போடலையானே.
வண்டி ஓடலையா? கயிறு எடுத்துக்கிட்டு அப்பா நாண்டுக்கிட்டு சாகிறதுக்கு 4 மணிக்கு போயிட்டாருப்பா.
சே
போய் பார்த்தாரு, அன்னைக்குன்னு அந்த மரத்தை வெட்டி விட்டாங்க.
சோகம்னே
சோகம். அப்பா வீட்டுக்கு வந்துட்டார். மறுநாள் அதிகாலை ஒரு நைட்டு 1 மணிக்கெல்லாம் அப்பாடே
அண்ணே ரொம்ப ஃபீல் பண்ணாதனே, எனக்கு அழுகை வருதுண்ணே.
தூக்கு போடுறதுக்கு மரத்துக்கிட்ட போனவொடனே அங்கே எவனா தண்ணி அடிச்சுட்டு வெள்ளை கவரை கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை பேய் நினச்சி அப்பா பயந்து ஓடி அந்த கம்மாக்காரில் அரைச்சி விழுந்து போய் 20,000 செலவு கோடாங்கி.
சே
சாக போகிற எவனாவது பயப்படுவானடா?
பயப்பட மாட்டாங்களே.
சரின்னு மறுபடியும் அப்பா விடலை,
முயற்சி பண்ணார்.
தூக்கு போட போயிட்டாருப்பா.
ம்
போய் மரத்தை பார்த்து அண்ணாந்து பார்த்தாரு, கயிறை மறந்துட்டு போயிட்டார்.
ஆஹா
ஒன்றும் செத்து தொலைய மாட்டேன்னு நினைப்பியே, இப்போ செத்துருவாருன்னு நினைப்பியே.
ஆ சொல்கிறேன்.
மறுபடியும் அப்பா விடலை. 2:15 மணி நைட்டு.
இப்போ செத்துட்டேன், அவங்க அப்பா செத்துட்டேன்.
அதே அதே
அந்த நியூஸ் என் காதுக்கு வரணும். ம்
போய் போய் அண்ணாந்து பார்த்துருக்காரு. இவருக்கு முன்னாடியே இவருக்கு கூட 3 பேர் நின்றவங்க, அவன் ஒருத்தன் தொங்கியிருக்கேன்.
என்னண்ணே சொல்கிற?
என்ன இதுக்கு மேலே சொல்லலை. தூக்கு நமக்கு ஒத்து வராதுன்னு அப்பா நேற்று மருந்தை குடிச்சிட்டாருப்பா.
அப்போ மருந்து கொடுத்து செத்து போயிட்டாரானே.
போய் பார்த்தா பாட்டில் அம்மாவுக்கு இருமலுக்கு வாங்கின டானிக்கே. கடைசி வரைக்கும் சாக விட மாட்டேன்டா.
சே
ஏன் இப்படி நம்ம மரண போராட்டமாக இருக்கு அப்பா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரன் கதிரேசன் சொல்ல கேட்டு, உன் மயங்க சாதம் சரியில்லை அப்படின்னு சொல்லி உடனே அப்பா சாதம் நோட்டில் எடுத்துகிட்டு சோசியர் இருக்கிற இடம் 250 கிலோமீட்ரு நடந்தே போயிருக்காரு. சாதக நோட்டை எடுத்து அங்கே போய் சோசியர்கிட்ட போய் கொடுத்துருக்காரு. சோசியர் அப்பா மசத்தை பிடிச்சி 2 அறை விட்டேன்.
ஏன்னு ஜோசியர் அரைஞ்சாரு?
சாதக நோட்டுக்கு பதிலாக கரண்ட் புள்ள அட்டையை கொண்டு போயிருக்கேன்.
சே சோதனடா.
எவ்வளோ மறுபடியும் அம்மாட்ட வந்து சாதக நோட்டு எங்கடி வச்சிருக்க பரதேசி பையன் மகளே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு அம்மாவை, சாதக நோட்டு அங்கே தான்டா புளிப்பானைக்கில் இருக்க குருவட்டை கொங்கா பையன் மயன்னு சொன்னவுடனே நோட்டை எடுத்துகிட்டு அப்பா போயிருக்காரு. சோசியர் கம்மாக்கரில் வெளியே இருந்துட்டு இருந்தவன் இந்தாயா நோட்டை பட்டுன்னு வந்து காலை கழுவிட்டு சொல்லியான்னு சொன்னோடனே வெளியே இருந்த கையோட அப்பா அடிச்சு விட்டியாப்பா.
எதுக்குண்ணே அப்படி அடிச்சாரு?
அப்பா எடுத்துகிட்டு போனது மல்லிகை சட்டை.
ஐயோ
மறுபடியும் பக்கத்து வீட்டு சின்ன பையில கூப்பிட்டு, நாங்கள்லாம் இல்லை காட்டுக்கு வந்துட்டேன்.
சரிண்ணே.
சின்ன பையில கூப்பிட்டு ஜாதக நோட்டு எதுப்பா அப்படின்னு கிளச்சி எடுத்துட்டு அப்பா ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு ஜோசியர் வீட்டுக்கு போகும்போது ஜோசியர் கொண்டாட்டி கத்திரிக்காய் நறுக்குன்னு போல அப்பாவை அருவாமனைக்கிட்ட வெட்டிட்டாப்பா.
ஏன்னு வெட்டுனாங்க ஜோசியர் பொண்டாட்டி?
அப்பா எடுத்து போனது ஜாதக நோட்டு கிடையாது, எங்கள் காது குத்து மொய் நோட்டை தூக்கிட்டு போயிருக்கேன், எல்லா இதுலேயுமே சந்தனம் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சாப்பா.
வேற என்னண்ணே? ஐயோ எப்போதானே ஜாதகம் பார்ப்பேன்?
சாதகமே பார்க்க மாட்டேன், பேசாமல் இரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆண்கள்லாம் பெருத்து போனோம், பொம்பளை பிள்ளைய குறைஞ்சி போச்சு. அப்போல்லாம் நினச்ச பொம்பளைய கட்டலாம், இப்போ நினச்சிக்கிட்டே மண்டி ஓட வேண்டியது.
மண்டி போட்டு அப்படி என்னண்ணே பண்ணுவாங்க?
பனங்கிழங்கு பிடுங்கி பஸ் ஸ்டாண்டில் வைப்பாங்க, பொத்து மயிர் மேனு. 38 வயசு 48 வயசு ஒவ்வொரு ஆளுக்கும் விசாரிச்சுக்கிறாங்க. உனக்கு வயசு என்ன? எனக்கு 39 ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உனக்கு 40 தொட்டுருச்சு, இன்னும் கப்ளிங்.
எதுக்குண்ணே மண்டி போடுறதுக்கா?
பொம்பளை அடிக்காமல் இப்போ சில பேர் ஊர் ஊராக போய் பெட்டி கடையில் விசாரிக்கிறேன். ஏன்னா நம்ம ஊரில் எதுவும் ஜெகநட்டில் கிடைக்குமானே, 2 உள்ள தாய் 3 உள்ள தாயாக இருந்தாலும் நான் வாழ்க்கை கொடுக்குறேன். எங்கே வாழ்க்கை கொடுக்குற? வாழ்க்கை தானடா கொடுக்குறேன். ஐயா அண்டாத்தூர் மண்டை, எனக்கு இன்னும் கப்ளிங் கல்யாணம் ஆகலை ப்ரோ.
ஐயா கும்பிட்டு அழகா இருக்க உனக்கு எவனே பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னது?
கிடைக்கலன்னா வேணாம் என்ன விடுவேன், ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், நம்ம புடுங்கி தள்ளுற மாதிரி.
உனக்கு நான் பொண்ணு தரேன்,
உங்கள் ஊர் பக்கம் ஓடாத பழைய காத்தாடிகள், பேன்கள், மிக்சிகள், அண்டா தூர்கள், ஈயம் பூசுதல் எதாக இருக்கா?
என் தங்கச்சியை உங்களுக்கு நான் கட்டித்தரேன்.
தங்கச்சியே ரூம் பாயா வேலை செஞ்ச அண்ணா.
மச்சான்
மச்சான் இங்கே வாங்க மச்சான். ஐயோ நீயே தம்பி மச்சான் பீரோவில் துணியை எடுத்து கொடுங்க மச்சான். காத்தாடியில் சிக்கன மசுறு மாதிரி சிக்கிட்டு வருது. ஆனால் ஆள் கனமாக இருந்தாலும் மனசு லேசாக இருக்கு. அடே நீ பொண்ணை கூட்டு வர்றியா இல்லை கக்கூசை ஏலம் எடுக்க போகிறானா? ஆனால் ஆள் இவனே இந்த தண்டி இருக்கானே அவன் தங்கச்சி. அண்ணனை வச்சு இடம் விடக்கூடாது. அவன் தங்கச்சி நல்ல ஃபிகராக இருக்கும், அதனால தான் சுற்றி வர்றேன். அங்கே கிரகம் சுற்றி வர்றேன். கிரகம் பிடிச்சவன் சிறுத்து திண்டா அதில் வரலாம். இருக்கானே கருவத்தூர் மாதிரி
மச்சான்
வாகடா கேம எதுக்கடா கூட்டு வந்த கண்டாளிமனே.
பூங்காத்து முகரைய திருப்புமா.
ராசாவே விரைக்குமா,
கொஞ்சம் இருங்க, முதல்ல போய் மாத்திரை ஓட்டு வரேன். ஏன் பாட்ட விரும்புமா?
லேசாக சுருங்குமா.
மச்சான்
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தான்.
ரேஷங்கல்ல வேலை ஆரம்பிச்சான் தங்கச்சி. ஏன் மச்சான் இந்த துண்டையை எங்கனையே பார்த்துருக்கனே.
என் மனசுல பாட்டுத்தான் இழுக்குது.
சீக்கிரம் இந்த பைபாஸில் மறைச்சி விஜய் டிவி போங்கடாய். உன் தங்கச்சிக்கு சூப்பர் சிங்கரில் பாடுறதுக்கு மொதல் ஆளாக செலக்ட் ஆயிடுவான்.
நான் ஒன்ன எண்ணி பாடும் குருவிதான், நீ என்ன எண்ணி ஆடும் மயிருதான்.
மணப்பட்டிக்கு வந்த நேரம் எனக்கு நல்ல பொண்டாட்டி அமைஞ்சிட்டான்.
மனசு முழுதும் மசுரா இருக்கு. அந்த நிலாவைத்தான் நான் கையில முடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
எங்கே எங்கே கொஞ்சம் நாற்ற வைரமே 60 அடி கம்பமே நான் வச்ச வன மரம் காய்ச்சிருச்சு.
அப்ப நொங்க வெட்டியே திண்டுருடா.
இந்த முண்டையத்தானா சொன்னியாடா?
அந்த பச்சை மலை பூவெளி ஊத்தி
ஐயா உன் தங்கச்சி அந்த சர்பத்து பாட்டில் மூட சொல்லுங்கய்யா. ஏழை அது முகரைக்கு தங்க கலரில் ஜாக்கெட் இதுதான்டா என்னால் பொறுக்க முடியலை.
என் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
வாத்தா இப்போ புலந்துடுறேன். வாத்தா வாத்தா. ஓ மூஞ்சிய பாடுறா, கண்டங்கருவா பாம்பு மாதிரி இருக்கு.
தொடாதீங்க
டேய் சார் போய் பேச இருக்கார்.
தொடாதீங்க.
ஹலோ ஹலோ தம்பி, அகண்ட மடுவு.
மச்சான் இருமா மூடு வருது.
அப்போ நீங்களே புலகங்களே, நான் 7 வகை சோறை கட்டி வளகாப்புக்கு வர்றேன்.
அது என் தங்கச்சிடா.
ஓரகட்ட மயிறு மேனே.
இல்லை மச்சான், நீங்க நினைச்சு என்னைய நோங்குது.
ஏழை ஏழை மாட்டுத்தாவளில் போய் கிலோ 60 ரூபா 3 10 ரூபாய்னா கூட எவனும் வாங்க மாட்டான்டா. ஏன்டா கொடுக்கணும் சித்திரை ஒருத்தர் பொம்பளையாடாவ.
ஆ
ஆனால் இன்னைக்கு ஆண்களுக்கு பெண்கள் கிடைக்கவில்லை.
நான் பதற நாட்டியம்லாம் ஆடுவேன்.
பதற நாட்டியம்மா.
ஏய் வா, ரொம்ப நடிக்காத, அதே சம்பளம் தானே. என்னைய இவன் என்னடா இன்னைக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹலோ, என்னைய பிடிக்கலைன்னு சொல்லிடாதீங்க,
ஹலோ சொல்லுவேன்.
சொல்லிடாதீங்க. கால்
ஐயோ தங்கச்சி, மச்சான் தான் கெஞ்சிறாருல.
ஐயோ கோமியை வாட அடிக்கிறதுடா, நாசமாக போகும். இந்த சேலையை எங்கனடா எடுத்து தொலைச்சி?
ஐயோ
விரிக்காத கண்ணு வட்டுறோம். உங்கள் தங்கச்சியை வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தீங்களா இல்லை கருவத்தூரில் வச்சுருந்தீங்களா?
அண்ணே அண்ணே,
என்னடா என்ன தங்கம்?
ஏன் அழுகிற? அவங்க பேரை சொல்லவே இல்லையே.
எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு.
ஏண்டா தங்கம்?
இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பயலுக்கு கொடுக்குறேன். உனக்கு இப்படி நகை போடுறதுக்கு காசு இல்லைன்னா நான் வாழா வெட்டியா வீட்டில் கூட இருந்துக்கிறேன்.
தங்கச்சி செல்லத்தாயி அழுகாதம்மா.
ஆடா செல்லத்தாயா, இந்த கொன்றேன்.
செல்லத்தாயி.
மேடம் மேடம் கமிக்கியார் கமிக்கியார்.
ஐயோ தொடாதீங்க நீங்க.
ஏழை சொடக்குன்னு எலும்பை முறிச்சு போடுவேன். நல்லா பாடினீங்க. கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னீங்களே, செல்லத்தாய் செல்லத்தாய்.
ஐயோ என்னை தொடாதீங்களே தொடாதீங்களே.
இருங்க இருங்க மேடம், இதில்
நீங்க தொடும்போது எனக்கு நெறிஞ்சு முள்ளா குத்துதே. ஐயோ
குத்தட்டும் குத்தட்டும் ஒத்தரை வச்சிருக்கேன், எப்போ ஒத்தரை வைக்கிறேன். கடைசியாக கிளியை பிடிச்சி குரங்கு கையில் கொடுத்தோம்னு ஒரு டைலாக் சொன்னீங்க. இதில் யார் கிளி யார் குரங்கு மட்டும் சொல்லிருங்க, சொல்லிருங்க, என் தங்கம் சொல்லிருங்க.
இந்த நாட்டு மக்கள்கிட்ட கேட்டு பாருங்களே, அவங்களுக்கே தெரியுமே.
என்ன தெரியும்?
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு போய்.
அடே குடும்பத்தோட கம்மா தண்ணியை ஊற்றி எரிச்சு போடுவோம்டா. டேய் போறையெல்லாம் கொல்லவாடா. ஏய் இது கிளியாடா? ரோட்டில் கிடக்கிற நட்டுவாக்களி வாழு மாதிரி இருக்கா இவ கிளியாடா? இவளை கட்டினா எவனாவது ஒரு வேளை சோறு தும்பானாடா நைட்டு பூரா.
மச்சான் இருங்க மச்சான், நான் சொல்லிக்கிறேன்.
ஏய்
அமெரிக்கா அழகி போட்டியில நேஷனல் அவார்டு வாங்குச்சு என் தங்கச்சி.
ஏழை முத பிளேட்டில் ஏத்துறாங்களே பாடுறா போடா.
தங்கச்சி ஒத்துக்கம்மா.
ஏழை நீ தங்கச்சியை கொண்டு வர்றியா இல்லை சந்தைக்கு மாடு கொண்டு வந்தியா? விட்றா வா. மணப்பட்டி பொம்பளை ஆளு ஊற அது முகத்தை பாருங்கத்தா. புதுசாக கல்யாணம் ஆன பொம்பளை அதை பார்த்துட்டு வளாப்பு போடுங்க. ரெட்டை புள்ள மூணு புள்ள வரக்கும். இந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைகளுக்கு நீ 97 நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பே வராது. உங்கள் பொண்டாட்டியை தொடங்கும்போது இதுதான் நிற்கும். இது பேர் என்ன பேருத்தா?
அம்பளார் திரும்ப பாரு.
அவர் ரெண்டாம் தனமாக கட்டலாம்னு பார்க்குறாரு. ஏ பூதி பூதி
ஏய்
செல்லத்தாயி.
அம்பளாருக்கு நான் வாங்கப்பட்டுக்கிறேன்.
அம்பலாறு வாக்கப்பட்டுங்க டெய்லி காலு அமைக்கோட தோ தேன். ஆனால் அம்பலாறு பிறண்டு வடுத்தாருன்னா உன்னை வலிச்சு தானே எடுக்கணும். அது அம்பலாறு என்னடா முட்டை பறிச்சாலி மாதிரி.
கண்ணே இருந்தா இருந்தாலும் பெண் மனசு ஆழமன்று. சரி பொம்பளை சரி, எவன் குடிய கிடக்க 77 பொட்டு வச்சிருக்க.
கண்திஷ்டி பற்றும்.
என்னதே?
கண்திஷ்டி பற்றும் மச்சான்.
ஏத்தா நீ சிரிக்காதா, இரச அடிக்குது. ரஞ்சிதா ரஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சி விளையாடு, அமரம்பிகமாகவே தெம்மாங்கு பாடல் நீ பாடு.
பெண்ணான
ஏ ரஞ்சிதாவ வாடி நந்தவனத்துல கொஞ்சி விளையாடு.
மாமா மாமா
ஆயிரந்தே இருந்தாலும் உன்னை விட்டு விட்டு நான் கச்ச கருவாடுக்கு ஆசைப்பட்டது தப்புத்தேன். நல்லா பலாச்சோளம் இருக்கும்போது எவனாவது முந்திரி பாலை குடிப்பானா? நீ எனக்கு இளையதாரம். இந்த மணப்பட்டி பொம்பளையாள் ஊரா உன்னைய சொல்லுவாங்க, நாடகத்தில் நடிப்பாரே பப்புன்னு MKR அவருடைய பொண்டாட்டி இவதான் இளையவடியா இளையவடியான்னு சொல்லுவாங்க.
என்னன்னு?
நீ அவதாரிப்பான்றது தெரியும்.
ஆமா யாருவ?
ஐயோ தங்கச்சி கோவப்படாதடா.
ஏய் யாரு வேணா நீ பேசாத, நீ பேசாத, நீ பேசாத அப்படின்னு குத்து குத்து.
ஏ ஏண்டி இப்படி இரு இருடி. ஏய் அட இருடி.
செல்லத்தாயி
பொம்பளை பொம்பளை முத பொறுமையா இருக்கணும்.
என்னைய பாக்குற?
பொம்பளை பொறுமையா இருக்கணும். ஏய் யாரடி நீ முத?
என்ன உனக்கு, என்னடி உனக்குல பொறுமை?
யாரடி நீ? யாரு முத நீனு?
நான் கூட நம்மதே அழகா இல்ல, நம்ம புருஷன் இன்னொருத்தைய வந்து அழகா கட்டிட்டு வந்திருப்பான்னு நினைச்சா அங்கேயும் அச்சம் இல்லாம
ஓ புருஷனா?
மச்சான், என் தங்கச்சி என்னமோ சொல்ல வருது மச்சான்.
ஏழை குந்தாணி பயலே, குந்தாணி பயலே, குடும்பத்தை கெடுத்துட்டே குந்தாணி பயலே.
செல்லத்தாயி கையில அடிச்சுக்காதம்மா, கை வலிக்க.
ஏய்
அதில் அடிக்காதத்தா உற்பத்தி ஆகிற இடம். அத்தா அத்தா அந்த கிருணி பழத்தை மூடுத்தா.
இவன் ஊர்ல
செல்லத்தாயி,
அடி பாதகத்தி பாவாடை இல்லாமல் பூச்சி மருந்து பையன்.
பொம்பளைனா அடக்க ஒடக்கமா இருமுத.
ஆமா நீ பெரிய,
எனக்கு நான் அடங்கா பிடாரிமா இருந்துடுறேன்.
ஆமா நீ பெரிய.
முகரைய பாரு, பொம்பளை மூஞ்சி முகரை என்னம்மா.
ஏலா யாரடி ஓஞ்சிய பாருன்னு சொல்ற?
உன்னைய தாண்டி உன்னைய தான் ஓ மூஞ்சியே போய் அதுல போய் பாரு.
உன் மூஞ்சி இதுல போய் பாருடி. நத்து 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 குத்து.
யாரு நான் உன்னை அப்புறம் மூக்குல போய் குத்தி விட்டு தெரிஞ்சுக்க.
அதுலயும்
ஏய் எங்க நீ மிதிக்க வர்ற?
என்னடா கர்ண விறகு மாதிரி வந்துச்சடா.
ஒட்ட அப்படின்னு குறை குறை அறுத்து புரியாது.
யாரு உனக்கு இருக்கிறதே ஒட்டுலதான் இருக்கு, பிடிச்ச அதையும் பிடிச்சி புடுங்கிருவேன்.
யாரு உன்னை அறுத்து சவத்துல ஒட்டி
உன்னைய புடுங்கி உன் மூக்குள்ளே திரிச்சுட்டு போயிரு தெரிஞ்சுக்க.
இவன் இந்த அவதாரி பையன், அவதாரி பையன், அவதாரி பையன், ஊர்லயே அவதாரி
ஏய் யாரடி பார்த்தா அப்படி சொல்ற?
ஏய் ஏண்டி என் மானத்தை நீ தான் மூத்தபடியா காப்பாற்ற முடியும்.
பையன். யாரு?
மூத்தபடி அதாண்டி மானத்தை காப்பாற்றணும்.
மூத்தவடிய முகரைய பாரு.
ஏழை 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 என் அவதாரி பையன்.
ஐயோ தங்கச்சி, உன் வாழ்க்கை நாசமா போயிருமா
ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா, ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
தங்கச்சி.
இல்லைன்னா உன் மானத்தை காத்துல
இதுதான் காத்துல பறக்க வர்றதா மானத்தை?
போட வேண்டாம்.
அத்தா அந்த ஆரஞ்சு பழ சொலைய மூடு.
என்ன
செல்ல தாயி.
அடி பாதகத்தி வடிச்சது நீ துணியை கட்டிட்டு. ஏப்பா உன் தங்கச்சிக்கு பாவாடை இல்லையாப்பா?
போச்சா?
டேய், என் உடம்புக்கு இன்னும் 15 தாரம் கட்ட வேண்டிய எனக்கு என்னடி சிங்கம் மாதிரி இருக்கேன்.
ஆமா ஆமா.
பவுடரி என் வீரத்தை பாரு பாரு.
ஐயோ,
ஏன் ஏண்டி இப்படி அடிச்சுட்டு
ஏன் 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 ஏன்
அன்னைக்கெல்லாம் கைய பிடிக்கும் போது விறகு கொட்டையா இருக்குமே ஏ ராஜா. இன்னைக்கு என்ன செஞ்சாலும் ஏது செஞ்சாலும் ஸ்டாரை போட்டு உறிஞ்சி எடுத்துட்டாலே சண்டை.
ஸ்டார் போட உறிஞ்சி எடுத்தாங்க? இங்க இரு, நல்ல மாதிரி உன்னை கல்யாணம் பண்ண
நான் உனக்கு தாண்டி
நான் இவ்வளோ காட்டிலையும் எதுல குறைச்சலா இருக்கே? என் கையில குறைச்சலா இல்லை என் காலில் குறைச்சலா
மச்சான் என்ன மச்சான் தங்கச்சி கால் இப்படி இருக்கு?
ஒப்பாரி வச்சு அவருக்கு ஒரு பக்கம் இழுத்துருச்சு. எங்கடி வைக்கிற கைய?
இல்லை என் மண்டையில குறைச்சலா? என்னையத்தான் பத்துவியா? என்னையத்தான் பத்து.
அத்தா அந்த மாட்டு தளத்தை முடுத்தா
அவ என்னையத்தாண்டா வந்து என்னையிட்ட தாண்டா.
இவளை
ஆமா வச்சுக்கா வச்சுக்கா வச்சுக்கா.
எனக்கு தான்
நான் நினைச்சதெல்லாம் வீணா போச்சு.
ஒரு வாரி.
கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும். ஐயோ
ஓகே.
ஏ ராதா, அப்பள வேற என்னை இந்த ஊர்ல எப்படி கொன்றுவேன் சாமி. எனக்கு கேப்பா இருக்கு நானு இல்லையா?
போ.
எப்பா எப்பா சாமி, உன் வீட்டில் வடத்தண்ணி கூட காசு குடிச்சுக்கிட்டு நான் பாரு சாணி சாப்பிட்டு அள்ளி போட்டு படுத்துக்கிறேன் சாமி. நானுமே வீட்டில் இல்லை சாமி.
போ.
ஆஹா, சோடி பொறுத்த அருமை. ரெண்டு பேரும் இதே இதில் மேலூர் பைபாஸில் போகும்போது கண்ணு விட்டறி.
மச்சான் உங்க வாழ்க்கை இப்படி போடணும்னு நான் நினைக்கவே இல்லை மச்சான்.
அன்னைக்கு
என் தங்கச்சி தான் கேத்துமோ ரொட்டி மாதிரி இருக்குன்னா நீங்க கட்டினது ரவா ரொட்டி மாதிரியே இருக்குங்க.
ஏ நீ பொத்துரா, எதுக்கு அழுகுறேன்னே தெரியல. நான் நொந்து போய் தெரியும், விளக்கேற்றி விடுறேன். ஆ,
தொடாதடா, தொடாதடா, தொடாத, என்னைய தொடாத.
பொம்பளை ஒப்பாரி வச்சா வீடு விளங்கும்.
இனிமே தொட்டேன்டா நான்.
அது என் பங்காளி கோவத்தில். உன்னை என் பங்காளி தான் கட்டணம் பண்ணிருந்தேன், அவனால் பொறுக்க முடியல. வா, என்ன பண்ண? கீழே வாக்கா, சாம்பிராணி போடுறார் அவர். ஏ மதினி, ஆமாம் அத்தாச்சி வேணும்டா.
மதனி மதனி மச்சா இல்லையா?
என்ன கருமத்து ஒழுக்கு முழுக்குன்னு குத்துதரா. தங்கச்சி
அம்மா
துணையாக
தங்கச்சி வாத்தா. ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு?
ஏதோ
ஏதோ ஏதோ ஏதோ ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கோ. அட இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், அட இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். நிலவை போலே பல பழங்குது எனக்கு நினைக்க கிருகிருங்குது. ஐயோ நிலவை போலே பல பழங்குது எனக்கு ஐயோ மலரை போலே மினமிறங்குது மனசுக்குள்ளே குறு குறுங்குது. பல பழங்குது சில சிலங்குது குறு குறுங்குது கிரு குறுங்குது. இந்த
இங்கே பாரு தெரியும்.
கண்கள் பட்டதோ நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதோ கனிந்து விட்டது. பெண்மை என்பது உண்மை என்பது பேச வந்தது வெக்கம் வந்தது. பெண்மை என்பது உண்மை என்பது பேச வந்தது வெக்கம் வந்தது. இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். அட ஏதோ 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 வர்ற மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கோ உனக்கோ எனக்கோ.
மயக்கம் எனக்கும் எனக்கும் எனக்கும்.
நல்லா இருவான் மகளை உண்டாகட்டும். அண்ணா வணக்கம்ண்ணா.
செல்லத்தாயி,
குருவம்மா டேய்
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் வெறப்பு வந்து
ஏ யாருன்னது? அண்ணா வணக்கம்.
டோல்கேட்டில் 70 ரூபான்னு விற்றாங்க.
அது எதுக்கு வேணும் 70 ரூபாய்க்கு? இது எதுக்கு? கச்ச கருவாடு மாதிரி, கச்ச கருவாடு மாதிரி இருக்கு.
கலகலந்தது கீழே.
மொத்தமாக இப்போ பிச்சு எரிய போகிறேன் பாரு.
அண்ணா எதுக்கு இதை வாங்கிட்டு வந்தீங்க?
ஏத்தா இது உன் நாத்துனா, இது மூத்தவடியா அவ மூத்திரத்தை குடியா இளையவடியா?
இது நாத்தனாவா? இதுவா?
ஆமாத்தா,
இங்க வாங்க. நீங்க நாத்தனாவா?
நான் தான் உங்க நாத்துனா.
எப்படி எந்த முறையில் நாத்தனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
நேற்று மாட்டுத்தாவணியில் வாழைக்காய் ஏற்றுனேன், அதோடு அந்த சோளக்கருது ஏறி வந்துருச்சு.
ஐயே அண்ணா, இப்போ இதை வச்சு என்ன பண்றீங்க?
இதை வச்சு பருத்தி பால் கிண்டுவேன். ஏத்தா நான் மிதிமாண்டு போய் திருறேன், நீ வேற.
ஆனா நல்லா இருக்காங்கண்ணே, வித்தியாசமா இருக்காங்க.
காலையில் மதுரையில் போய் அரவிந்தில் உன்னை செக் பண்ணணும்.
ஐயோ
இது நல்லா இருக்காம்மா, நத்த கூடு மாதிரி இருக்குமா, இங்கே வருமா? ஏத்தா
எதுக்கு என் தங்கச்சியை டாக்டர்கிட்ட கூட்டி போறீங்க?
மாசமாக இருக்கு மச்சான்.
மச்சான் என் தங்கச்சி மாசமா இருக்கா, அப்ப எனக்கு மருமக புள்ள பிறக்க போதா?
17 மாவட்டத்தில்
மருமவ புள்ள பிறந்தா எப்படி இருக்கும், என்ன எப்படி நான் கூப்பிடும்?
ஸ்கேன் எடுத்து பார்த்தேன் எல்லா ஆஸ்பத்திரிலையும்.
என்ன சொன்னாங்க?
ஒரு ஸ்கேனில் கூட படம் நல்லா விழுகலைன்னு டெல்லி கொண்டு போனேன்.
எதுக்கு?
ஸ்கேன் எடுத்த டாக்டர் செத்து போனார்.
ஏன் மச்சான் டாக்டர் செத்தாரு?
ஏன்னு?
வயிற்றுக்குள்ளே என்னமோ ஆட்டு புழுக்க மாதிரி முடுக்கான்னு தெரியும்.
ஐயோ அது வேற ஏதாவது இருக்கும்னே.
அதுதான் உன் மருமை.
இருக்கு பெருசா இம்மன் தண்டியா தான் இருக்கான்.
அது பிறந்தவனே எப்படி தெரியுமா இருக்கும்?
பிறந்தது என்னை எப்படி நான் கூப்பிடும்?
அத்தை.
ஐயோ எனக்கு பயந்து.
மச்சான் டெய்லி என் தங்கச்சிக்கு ஹார்லிக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுங்க மச்சான்.
முத வாங்கின காசை கொடுக்க சொல்கிற.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகுங்கிறது உள்ளத்துல இருக்குன்னா உடம்புல இல்லை.
ஆமாம்,
இந்த பிள்ளை நீ கண் கலங்காம கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றணும்.
கலங்கவே இல்லை.
என்னது
கண்ணுதான்
ஐ, என்ன ஒரு நோக்கமா தெரியுது இந்த பிள்ளை.
அதை கையை பிடிச்சி ஆறுதல் சொல்லி விடு.
பார்த்தனா எப்படியாவது நீங்கதே.
ஏய் பொம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு
என்ன கையை ஒரு மாதிரி, அண்ணே என்ன கையை ஒரு மாதிரி நோண்டுதுனே, இங்க பாருண்ணே கையை
பொம்பளைக்கு தான் தெரியும் பொம்பளை மனசு.
என்னண்ணே எதிராக
இதுதான் நான் போன மேடையில் பான்ஸ் பவுடரை போட்டுக்கிட்டு கம்பு கூட்டில் அரைஞ்சேன்.
ஆமா,
அண்ணே கையை ஒரு மாதிரி இப்படி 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 பண்ணுதுனே.
அதுக்கு தானே இந்த வேஷமே போட்டது.
நீ ஒரு வீரமான ஆம்பளைன்றதே உனக்கு நானும் வாக்கப்பட்டேன். எந்த நேரம் பார்த்தாலும் மண்டையில தான் அடிக்கிற.
ஏன் தங்கச்சி?
இவன் நாடகத்தை கருத்து போடுவான்டா அவன்.
நீ அவனோட
வரே.
சரிடா, பரவாயில்ல வந்துட்டே இருக்கு. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே
ஆலோலோ. சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா, வட்டமிடோ நாரைகளா வந்து வந்து போறீங்களா. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
So so.
இதெல்லாம் கேரத்துக்கு வந்த பொம்பளை மாதிரி இருக்குது.
ஏய் பாண்டிவளுக்கு முடி இறக்கிருக்கு.
எல்லாம் முடியா இருக்குண்ணா இப்படியா?
என்னத்தான் கதவாளி மண்டை மாதிரி இருக்காடா.
என்ன மண்டது?
அதே பேசல் மண்டை.
நீ என்ன கையில புடிச்சுட்டு நிக்கிற?
அவர் பேர்
இது வந்து ஆந்த
ஆந்தையா? அது எப்படி?
மணப்பட்டியில ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சான்னு நாளைக்கு பூரா கொட்டாம்பட்டி கருங்காலக்குடி எல்லாம் மேலூர் மதுரை வரைக்கும் பேசுவாங்க.
எங்க பார்த்தாலும் கேட்பாங்களே, என்ன சொல்றது? சரி,
பூரா ஊர்க்காரங்க நாட்டாம அம்பலக்காரர் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து சொல்லுவாங்க நாளைக்கு.
பஞ்சாயத்துலாம் பேசுவாங்க. என்னன்னு?
ஏய் மணப்பட்டியில் வந்து அம்மா ராதாகிருஷ்ணன் என்ன செஞ்சான்னு சொன்னா ராதாகிருஷ்ணன் மணப்பட்டியில் மசுரை புடுங்கன்னு சொல்லு.
ஐயோ ஐயே. ஏய் அடா வேலுமலை சார்கள் தவ முனிவர் வருவாங்கன்னு அப்பா சொல்லியிருக்காரு.
சோ தங்கச்சி. ஆமா வருவாங்க.
மதிப்புக்குரிய யார் வந்தாலும் என்னை அழைங்கள் ஆசீர்வாதம் இருக்கு. ஆளலாம் சோ.
சோ இவாரு நீச்ச துணியை கட்டியிருக்காரு.
மச்சான் என் தங்கச்சி செல்லத்தாய்க்கு வளகாப்பு எங்கே மச்சான் ஏற்பாடு பண்றது?
சுடுகாட்டை சுத்தம் பண்ணுங்க வைப்போம்.